الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا أهل الكتاب لا تغلوا في دينكم غير الحق ولا تتبعوا أهواء قوم قد ضلوا من قبل وأضلوا كثيرا وضلوا عن سواء السبيل. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மார்க்க விஷயங்களை பேணக்கூடிய விஷயத்தில், மார்க்க விஷயங்களில் தெளிவடக்கூடிய நிலையங்களில் தெளிவு பெற வேண்ட தெளிவு அடையக்கூடிய விஷயங்களில் புரிதல் என்பது மிகவும் முக்கியமானதாக ஒன்றாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமகாலத்தில் நம்முடன் உறவாடக்கூடிய சக முஸ்லிம் நண்பர்களை பார்த்து மார்க்க விஷயங்களை பேசக்கூடிய நேரங்களில் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகள், கோட்பாடுகளின் காரணமாக முந்தைய சமுதாயத்தினரை சுட்டிக்காட்டி இவர்கள் இந்த சமூகத்தாரை அடைந்தவர்கள், இந்த சமூகத்தாருக்கு உரியவர்கள் என்று இட்டுக்கரக்கூடிய நிலை சமீப காலமாக மிக சர்வசாதாரணமாக பரவி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. அந்த விஷயத்தில் ஹவாரிஜிய சிந்தனைகளை விட்டும் நம் ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம், அந்த சிந்தனைகளை விட்டும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் இன்றைய குத்பா நிகழ்கிறது.
குர்ஆனில் இப்படியும் ஒரு ஆயத் உண்டு. குல் யா அஹ்லல் கிதாபி லா தக்லூ ஃபீ தீனிக்கும் கைரல் ஹக். வேதமுடையவர்களே, நீங்கள் உங்களுடைய மார்க்க விஷயங்களில் உண்மை இல்லாததை கொண்டு வரம்பு மீறுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். வலா தத்தபிஉ அஹ்வாஅ கௌமின் கத் வல்லு மின் கப்ல். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தார்கள் அவர்கள் வழி தவறி சென்ற விஷயங்களை கொண்டு நீங்களும் அதே பாதையில் பயணிப்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக இறைவன் எச்சரிக்கின்றான். அதல்லு கசீரம் வதல்லு அன் சவாஇ சபீல். ஏனென்று சொன்னால் அவர்கள் தாங்கள் வழி கெட்டதும் இல்லாமல் தன்னை பின்பற்றக்கூடியவர்களையும் சேர்த்து வழிகேட்டிற்கு இழுத்து கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக இறைவன் வர்ணிக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, மார்க்க விஷயங்களில் நம்முடைய சிந்தனை என்பது, நம்முடைய குரான் ஹதீஸ்களுடைய விஷயங்களில் புரிதல் என்பது மிக முக்கிய அம்சமாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நம்மை அறியாமலேயே சில நேரங்களில் நாம் ஒரு சில கோட்பாடுகளை, கொள்கைகளை ஏற்று நடப்பதன் காரணமாக நம்மை அறியாமலேயே இறைவனுக்கு மாறு செய்த கூட்டமாக போய்கொண்டிருக்கக்கூடிய சூழல் இன்று சர்வசாதாரணமாக காணப்படுகின்றது. இந்த ஹவாரிஜிகள் என்று கூறக்கூடிய வகையில் மிக நீண்ட நெடிய வரலாறு இந்த குத்பாவுடைய நேரத்தில் விரிவாக கூற முடியாது. ஆனால் அவர்களின் ஒரு சில கொள்கைகளை மட்டும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். ஹவாரிஜிகள் என்பவர்கள் எந்த ஒரு இடத்தில் இஸ்லாமிய ஆட்சி முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அதற்கு எதிராக இவர்கள் ஆட்சியை இவர்களாகவே முன்வந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராகவே இவர்கள் ஒரு ஆட்சியை உருவாக்குவார்கள். மேலும் இவர்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகளுக்கு யார் யாரெல்லாம் எதிராக இருக்கிறார்களோ, இவர்கள் கொள்கைகள் சார்ந்த விஷயங்களில் யார் யாரெல்லாம் முரண்படுகிறார்களோ அவர்களை காபிர்கள் என்று பட்டம் சூட்டி இஸ்லாமிய மார்க்க விஷயத்தில் தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்தில் மிக விரைவாக செயல்படுவார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்நாட்டில், நாம் வசிக்கக்கூடிய பல இடங்களில் நம்மோடு ஒன்று பழகக்கூடியவர்கள் பலவிதமான கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஒரு சில கூட்டத்தார்கள் நான் இந்த கூட்டத்தாரை சேர்ந்தவன், இந்த கொள்கைகளை கொண்டவன் என்று தானாகவே முன்வந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் கொள்கைகள் வேறு, சமூகத்தார்கள் என்பது வேறு.
எனவே எந்த சூழ்நிலையிலும் சக முஸ்லிமை பார்த்து இவர்களிடம் இந்த தன்மை இருக்கிறது, எனவே அதனால் இவர்களும் அந்த சமூகத்தாரை சேர்ந்தவர்கள் என்று இட்டுக்கட்டக்கூடிய விஷயத்தை விட்டும் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த ஹவாரிஜிகளுடைய பற்றிய விஷயத்தில் இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே பதிவு செய்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹவாரிஜிகளை பற்றிய இந்த சிந்தனை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சிந்தனையை பற்றி விளக்கம் அளிக்கக்கூடிய விஷயத்தில் இப்படியும் சொல்கிறார்கள். வகான இப்னு உமர் யராஹும் ஷிராரா ஹல்குல்லாஹ், இறைவனுடைய படைப்பிலே மிகவும் மோசமானவர்களாக இவர்கள் இருந்தார்கள். ஏனென்று சொன்னால், இன்னஹும் இன்தலகு இலா ஆயாத்தி நஸலத் ஃபில் குஃபாரி ஃபஜஅலுஹா அலல் முஃமினீன். இறைவன் காஃபிர்களுக்காக இறக்கி வைக்கப்பட்ட வேதங்களை எடுத்துக்கொண்டு அதை மாற்றி இது முஸ்லிம்களுக்காக உரியது என்கிற விஷயத்திலே அவர்களுடைய சிந்தனைகளை உட்படுத்தி கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இறைவனிடம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், எக்காலத்திலும் நம்முடைய கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமானதாக ஆகிவிடக் கூடாது. எந்த காலகட்டத்திலும் நாம் இறைவனுக்கும் இஸ்லாமிய சட்டங்களுக்கும் மாறு செய்த கூட்டங்களாக ஆகிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் சஹாபாக்களையும் கொச்சைப்படுத்தினார்கள். சஹாபாக்களையும் அமீருல் முஃமினீன் என்ற பட்டங்களை கொண்டவர்களையும் இவர்கள் காஃபிர் என்று வர்ணித்தார்கள். இஸ்லாமிய ஆட்சி முறைகள் இவர்களுக்கு தோதுபடவில்லை என்று சொன்னால் உடனே அவர்கள் அதற்கு கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் தானாக முன்வந்து இவர்களாக ஒரு ஆட்சி முறையை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களை காஃபிர்கள் என்றும் வர்ணித்தார்கள் என்பதை பல்வேறு வரலாறுகளில் நம்மால் காண முடிகின்றது. இறுதியாக இறைவனுடைய ஒரு வசனம், وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ. அல்லாஹ் எச்சரிக்கின்றான், நாம் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? வஅதீஉல்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நாம் முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும். வலா தனாஸஉ, மேலும் இறைவன் கூறுகின்றான், உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகளை கொண்டு முரண்பட்டுக் கொள்ளாதீர்கள் என்பதாக. ஏனென்று சொன்னால் நீங்கள் கோழைகளாக மாறிவிடுவீர்கள், உங்களுடைய பலம் குன்றிவிடும். சாதாரண விஷயங்களை கொண்டு மார்க்க விஷயங்களில் கருத்து முரண்பாடக்கூடிய விஷயங்களில் நாம் தீவிரமாக இருப்போம் என்று சொன்னால், வரம்பு மீறிவிடுவோம் என்று சொன்னால், நம் முஸ்லிம் உம்மத்துடைய சமுதாயத்துடைய ஒற்றுமை குலைந்துவிடும், நம் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பலம் குன்றிவிடும் என்கிற வகையிலே இறைவன் எச்சரிக்கின்றான். மேலும் கூறுகின்றான், வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், உங்களுக்குள் எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் முரண்பட்டாலும் துன்பங்களை களைந்து இறைவனுக்காக பொறுமையை கையாளுங்கள். ஏனென்று சொன்னால் இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்கிற விஷயத்தை கொண்டு இந்த உரை நிறைவடைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.